வாமா மகா, ரெடி ஆயிட்ட. நீ புடவையில ரொம்ப சூப்பரா இருக்கிற மகா.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அக்கா, இவர் யாருக்கா?
மகா, இவர் தான் எங்க வீட்டுக்காரரு. என்னங்க, இதுதாங்க பஞ்சு, உங்க ஒய்ஃப் ஆக போறாங்க.
அக்கா, அது உங்க வீட்டுக்காரன்னா நான் என்ன சொல்லி கூப்பிடணும்க்கா?
நான் உனக்கு அக்கா. அக்கா வீட்டுக்காரர் என்ன ஆகணும்? மாமா தானம்மா. நீ மாமானே கூப்பிடு.
உங்களை மாமான்னு கூப்பிடுறதுனால எதுவும் தப்பா நினைச்சிக்க மாட்டீங்க தானே? உங்களை மாமான்னு கூப்பிடலாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்க மாட்டோமா, நீ என்னை மாமானே கூப்பிடு, சரியா? போலாமா? டைம் ஆகுது. நீ இதுக்கு மேலே எதுக்கும் வருத்தப்படக்கூடாது என்னம்மா? உனக்கு ஒரு அக்கா ஒரு மாமா இருக்கிறேன். எந்த கஷ்டம் இருந்தாலும் நீ என்கிட்ட வந்து சொல்லு, சரியா? நான் உன்னை பார்த்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி மாமா. அக்கா, உங்களுக்கு தான். நீங்க ரெண்டு பேரும் எனக்கு புது உறவா கிடைச்சிருக்கிறீங்கக்கா. உங்களை காலம் பூரா நான் மறக்க மாட்டேங்க.
நீ இப்போ காலம் பூரா மறக்காதீரு, இப்போ டைமும் மறக்காதீரு. ஃபர்ஸ்ட் கிளம்பலாம் வா.
என்ன கல்யாண பொண்ணு கோயிலாண்டு வந்தோடனே வெக்கம் வருதாட்டுங்குது.
சும்மா இருங்க மாமா, எனக்கு வெக்க வெக்கமா இருக்குது, கிண்டல் பண்ணாதீங்க.
பாருடா, மகாவுக்கு கூட வெக்க வருது.
மகா, மகா.
பஞ்சு.
ஆரம்பிச்சுட்டாங்க லவ் ஸ்டோரி. ஏய் பஞ்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணு சரியா?
சும்மாதாக்கா, இது வரைக்கும் மகாவை புடவையிலேயே பார்த்தது இல்லையா? இப்போ பார்த்தோன்னே நானே ஒரு நிமிஷம் ஸ்டக் ஆயிட்டேங்க. மவனே, வாழ்க்கையில ஸ்டக் ஆகுறது பிரச்சனை இல்லை, வாழ்க்கையெல்லாம் ஸ்டக் ஆயிருவேன், கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோ.
என்ன ஜோசப், என்ன என்ன புத்திமதி சொல்றீங்க?
சரி சரி, வாங்க நம்மளாம் உள்ளார போலாம்.
ஜோசப், நீங்க இவங்களெல்லாம் உள்ளார கூட்டிட்டு போங்க, எனக்கு கொஞ்சம் சின்ன வேலை இருக்குது.
அக்கா, நாங்களும் இங்கே இருக்கிறோங்க்கா. உள்ளார வந்து நட சாத்திட்டாங்களாம், அதனால நீங்க வெளியவே நின்று கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டாங்கக்கா ஐயரு. சரிப்பா சரி, அதுங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. டே பஞ்சு, இது கோயில்டா. மாமா பேசிக்கிட்டு இருக்கிறோம் மாமா. சரியா போச்சு போ.
சின்ன பொண்ணு, என்ன இது போன் மட்டும் போட்டு வர வச்சுட்ட? நீ என்னை கையோட கூட்டு வந்திருக்கலாம் இல்ல? ஆட்டோக்கு வேற 60 ரூபாய் செலவாயிடுச்சு.
சரி சரி, ரெட்டமுடி வந்துட்டுல, அவ்வளோதான் நில்லு.
ஏ சின்ன பொண்ணு, இது எதுக்கு கூப்பிட்ட? இது போய் ஊரெல்லாம் டம்மர் அடிச்சிரும், திருட்டு கல்யாணம் நாம தான் செஞ்சு வச்சுன்னு சொல்லிடும்.
சின்ன பொண்ணுன்னா கொக்கா. இப்ப அவளும் தானே இந்த கல்யாணத்துல வந்து சிக்கியிருக்கிறா. இப்ப போய் சொன்னா அவளும் தானே மாட்டிப்பா. அதனால தாங்க அவளையும் வர வச்சுட்டேன்.
இருந்தாலும் சின்ன பொண்ணு உன்னுடைய மூளையே மூளை தான். சரி
சின்ன பொண்ணு, அந்த மாப்பிள்ளை பொண்ணு கொஞ்சம் திரும்பினாக்கா நம்ம பார்க்கலாமே.
இப்ப என்ன ரெட்ட முடியும், அது பார்க்கணுமா அந்த பொண்ணையும் மாப்பிள்ளையும்? கொஞ்சம் இரு. மாப்பிள்ள சார், கொஞ்சம் திரும்புங்க சார்.
என்ன இது, மல்லிகை அக்கா வீட்டு பையன்?
ஆமா ரெட்டமுடி, இது மல்லிகாக்கா வீட்டு பையன்தான். அவன் திருட்டு கல்யாணம் பண்ணிக்க போறான். அதுக்கு ரெண்டு பேரும் தான் நம்ம வந்திருக்கிறோம்.
ஏய் சின்ன பொண்ணு, நான் உடனே மல்லிகை அத்தைக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லாத இருக்க மாட்டேங்க நடக்கிறத.
என்ன ரெட்டமுடி, உன்னால சொல்ல முடியுமா? நீ தானே கூட வந்த, உனக்கு ஒண்ணுமே தெரியாதா? 3 நாளா கல்யாண ஏற்பாடுலாம் நடக்குது. ஆனா கடைசியில் நீ ஃபோன் பண்ணி சொல்லிட்டா நீ நல்லவளாயிருவியா?
சின்ன பொண்ணு, இதெல்லாம் ரொம்ப அநியாயம். அக்குருவம் ஆணுருவம் இதெல்லாம் இந்த கடவுளுக்கே பொறுக்காது.
செத்த பொறுக்காதுன்னா கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறியா? முகூர்த்தத்துக்கு டைம் ஆயிடுச்சு, வாயை பொத்திட்டு கொஞ்ச நேரம் நில்லுங்க. ஆமா, எங்க ஹரீஸு அவன் ஃப்ரெண்டெல்லாம் எங்கே காணோம்?
என்ன, அவங்களும் இந்த கூட்டத்தில் இருக்கிறாங்களா?
எத்தனை தடவை சாக்கவர் ரெட்ட முடி, அமைதி ஏரியெல்லாம் ஒட்டுக்கா சாக்காவிக்கியா.
சரி, அதெல்லாம் போகட்டும். அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா இல்லையா?
அதானே பார்த்தேன், இன்னும் நாரதர் வாயே திறக்கலையேன்ட்டு கொஞ்ச நேரம் செத்துட்ட பொத்திட்டு கம்முன்னு இறுதி கொஞ்ச நேரம்.
என்ன கொஞ்சம் கூட அக்கான்ற மரியாதை இல்லாத பேசுற? என்ன இவங்க நாலு பேரும் இங்கதான் இருக்கிறாங்களா?
நான் தான் சாக்கக்குருவி ரெட்ட முடியுன்னு தானே சொன்னேன், அமைதியேறு. சரி சரி போகட்டும், டைம் ஆகுது. அவங்க ரெண்டு பேர் கையில மாலையை கொடுங்க, மாத்திக்கிட்டோம். சரி சரி வாங்க, எல்லாம் ஒரு குரூப் போட்டோ எடுத்துப்போம். அடி வாயை மூடு ரெட்ட முடி, ஈ தூந்துக்கு போகுது.
ஒரு பிரியாணிக்கு ஆசைப்பட்டு இப்படி வந்து சிக்கிக்கிட்டனே சின்ன பொண்ணு உனக்கிட்ட. எல்லாரும் ஒரு போஸ் கொடுங்க.
சரி சரி நாமெல்லாம் போயிடலாம், பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் போட்டோ பிடிக்கலாம்.
சிரிங்க மாமா, நீங்க சிரிக்காதே இருக்கலாம்.
சரி சரி பஞ்சு மாலையை எடுத்துட்டு போஸ் கொடு.
ஆ சரிங்கக்கா.
ஆ சரி சரி போதும் போதும் எந்திரிங்க. பஞ்சு, இது நடந்ததெல்லாம் பிரச்சனை கிடையாது. நாங்கள் இப்போ இங்கே வந்ததை வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாது பார்த்துட்டு, சரியா? நீங்களே போய் நீங்களே கல்யாணம் செஞ்ச மாதிரி வந்துரு, சரியா? சரி நாங்கள் முன்னாடி போகிறோம், ஒன்றும் தெரியாத மாதிரி நீயும் மகாவும் பின்னாடி வந்துருங்க, என்னம்மா?
சரிங்கக்கா, அப்படியே வந்துடுறோம்.
மகா பத்திரமா வந்துரு, என்னம்மா?
சரிங்கக்கா, வந்துடுறேன்.
சரி வாங்க, எல்லாம் நம்ம கிளம்பலாம்.
மகா மகா, I love you மகா.
I love you too Panju. இப்போ எப்படி உங்கள் அம்மாவை சமாளிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல, எனக்கு பயமாக இருக்கு.
ஒன்றும் பயப்படாத, வா போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட், என்னுடைய கல்யாணத்தை முன்னிட்டு உங்களுக்கு தினம் தினம் ஒரு ஒரு விடுகதையை நான் கேட்க போகிறேன். அதுக்கு சரியான பதிலை யார் சொல்கிறீங்களோ அவங்க பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கூப்பன் மூலிமா ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டுக்கிறோம். ஓகே பாய். நாளையில தாங்க விடுகதை, இன்னைக்கு கிடையாது. Okay bye.